அஸ்ஸலாமு அலைக்கும். திருக்குரானில் மனிதனுக்கு நரகத்தில் கொடுக்கப்படும் தண்டனைகள் குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவற்றை இந்த உரையில் காண்போம். கொதிநீர் தலையில் ஊற்றப்படுதல். அவனை பிடியுங்கள், அவனை நரகத்தின் மையத்திற்கு கொண்டு வாருங்கள். பின்னர் அவன் தலை மீது வதைக்கும் கொதிநீரை ஊற்றுங்கள் என வானவர்களிடம் கூறப்படும். புரட்டி போடப்படும். அவர்களின் முகங்கள் நரகில் புரட்டப்படும் நாளில், நாங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டிருக்கக் கூடாதா, இத்தூதருக்கு கட்டுப்பட்டிருக்கக் கூடாதா எனக் கூறுவார்கள். விலங்கிடப்படுதல். அப்போது அவர்களின் கழுத்துக்களில் விலங்குகளும் சங்கிலிகளும் இருக்கும். அவர்கள் கொதிக்கும் நீரில் வீசப்படுவார்கள். பின்னர் நெருப்பில் எரிக்கப்படுவார்கள். சம்மட்டி அடி. அவர்களுக்காக இரும்புச் சம்மட்டிகளும் உண்டு என்று அல்லாஹ் கூறுகிறான். அலறல் சத்தம். கெட்டவர்கள் நரகில் இருப்பார்கள். அங்கே அவர்களுக்கு கழுதையின் கத்தலும் அலறலும் இருக்கும். அவர்களை விட்டும் தண்டனை குறைக்கப்பட மாட்டாது. எங்கள் இறைவா, இவ்வுலகிலும் எங்களுக்கு நன்மையை வழங்குவாயாக, மறுமையிலும் நன்மையை வழங்குவாயாக, நரக வேதனையிலிருந்து எங்களை காப்பாயாக. எனவே மேற்கண்ட துவாவை நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கேட்க வேண்டும். அல்லாஹு ரபுல் ஆலமீன் நம் அனைவரையும் நரகத்தின் தண்டனையிலிருந்து காப்பாற்றி சொர்க்கம் வழங்க வேண்டும். அப்படிப்பட்ட சொர்க்கத்திற்குரிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன்.